Welcome to Volcano Coaching Centre. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வந்து நம்ம இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பொதுவாக அந்த வேர் சொல்லை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சொல் கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து எப்படி பிரிக்க முடியுமா, பிரிக்க முடியாதா, இல்லை அதில் என்னென்ன பகுதி விகுதிகள் இருக்கு, பிரிச்சோம்னா என்னென்ன மாதிரி பொருள் தருது, பிரிக்கலைன்னா என்னென்ன பொருள் தருது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த டாபிக்ல தான் இது வந்து வருது. சரி, இப்போ சொல் அப்படிங்கிறது என்னன்னா ஃபர்ஸ்ட் இப்போ இது வரைக்கும் எழுத்து இலக்கணம் பார்த்தோம். இப்போ சொல் இலக்கணம். சொல்லுங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு மாதிரி எப்படி சொல்றாங்கன்னா, பதம், மொழி, கிளவி அப்படின்னு சொல்லிட்டு வேறு பெயர்கள்ல குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ சொல்லோட வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா பதம், மொழி, கிளவி. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல கேட்பாங்க, தவறான இருக்கிறத தேர்ந்தெடு, இல்லைன்னா சொல்லோட பொருள்கள்ல வேறு பெயர்கள்ல தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? பதம், மொழி, கிளவி அப்படின்னாலும் சொல்லுன்னா பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இது வந்து ரெண்டு வகைப்படும். என்னென்ன ரெண்டு வகைப்படும்னா பகாபதம், பகுபதம். பகாபதம், பகுபதம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். சரி, பகாபதம்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருளை பிரிச்சிங்கன்னா அது வந்து பொருள் கொடுக்கல, அதாவது ஒரு சொல்லை பிரிச்சிங்கன்னா அந்த இது வந்து பொருள் தரல அப்படின்னா அது வந்து பகாபதம். அப்ப பொருள் கொடுத்ததுன்னா அது வந்து பகுபதம். அவ்வளவுதான் கான்செப்ட், வேற ஒண்ணும் இல்லை. சரி, இந்த பகாபதம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இது வந்து எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். சரிங்களா? பெயர், வினை, இடை, உரி. உரி அப்படிங்கிற அடிப்படையில நம்ம பாத்தீங்க அப்படின்னா இந்த பகாபதம் நான்கு வகைப்படும். சரிங்களா? நான்கு வகைப்படும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பெயர் பகாபதம். ஸோ இது வந்து பெயர் சொல்லா இருக்கும், அந்த சொல் பெயர் சொல்லா இருக்கும், பிரிச்சா வந்து பொருள் தராது. இப்ப மரம் அப்படிங்கிறத பிரிச்சா பொருள் தராது, நாய் அப்படிங்கிற வார்த்தையை பிரிச்சா பொருள் தராது, நீர் பிரிச்சாலும் பொருள் தராது. இந்த மாதிரி பெயர் சொல் பிரிச்சா பொருள் தரலன்னா அதை என்னன்னு சொல்றோம்? பெயர் பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா வினை பகாபதம். வினை பகாபதம் அப்படின்னா அந்த சொல் வந்து வினை சொல்லா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு உண் சாப்பிடுறது சொல்றோம் இல்லையா, உண், கான் பாக்குறது சொல்றோம் இல்லையா, எடு எடுக்கிறது சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு வினை செயல், ஒரு செயலை குறிக்கிறதுனால அது வினை சொல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது வந்து வினை பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஃபைன் பண்றோம். சரிங்களா? ஸோ அடுத்து இருக்கிறது என்ன அப்படின்னா இடை பகாபதம். ஸோ இடைச்சொல் இருக்கு இல்லையா, இடைச்சொல் இருக்கும். அந்த இடைச்சொல் வந்து பிரிச்சா பொருள் தராது. அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா தில், மண், பிற இதெல்லாம் வந்து உதாரணம். இதெல்லாம் வந்து உதாரணம். இது என்ன சொல்றான் அப்படின்னா இடைப்பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். சரிங்களா? உரிப்பகாபதம் அப்படின்னா பொதுவாகவே உரிச்சொல் இருக்கு இல்லையா, மிகைப்படுத்தி சொல்றதுன்னு சொல்றாங்க இல்லையா, சால நனி கடி உரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உரிச்சொல்னு சொல்றாங்க. இதுவும் வந்து பகாபதமா தான் வரும், பிரிக்க முடியாததான் வரும், பிரிச்சா பொருள் தராது. ஸோ அப்ப இதுல நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பாத்தீங்க அப்படின்னா பகாபதங்களாவே தான் இருக்கும். இது எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்பாங்க. இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் எப்பவுமே வந்து பகாபதங்களாகவே இருக்கும். ஓகேங்களா? சரி சரி, அடுத்ததுக்கு போயிடுவோம். பகுபதம். சரிங்களா? அடுத்ததுக்கு போயிடுவோம். இது வந்து பகுபதம். ஸோ பகுபதம் அப்படின்னா இந்த கொடுத்துருக்கக்கூடிய சொல்லை வந்து பிரிக்க முடியும், பிரிச்சா பொருள் தரும். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பகுதி, விகுதி, இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கக்கூடிய பதங்களை வந்து பகுபதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதாவது பிரிக்கக்கூடிய பதம். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா பெயர் பகுபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சரிங்களா? பெயர் வினை ரெண்டு வகை தான், பெயர் வினை தான். இதுல பெயர் பகுபதம் பார்த்தீங்கன்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறோட அடியா சொல்றதுனால இது பெயர் பகுபதம்னு சொல்றோம். ஆனா பாருங்க, பெயர் பகுபதம்னா அதாவது இந்த வார்த்தை வந்து பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இது எல்லாத்துலயும் பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இது எல்லாத்துலயும் அடியா தோன்றதுனால அது பெயர் பகுபதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதுதான் உதாரணம் பொன்னன். சரிங்களா? பொன்னன் இது வந்து பொருள் பெயர். பொண்ணுங்க இருக்கு இல்லையா, பொருள் பெயர், அதனோட அடியா பிறந்ததுனால பொன்னன். ஊரான், ஊருங்கிறது இடம். சரிங்களா? ஊருங்கிறது இடம், அதுக்கு அடியா பிறந்ததுனால இது என்ன சொல்றோம் அப்படின்னா ஊரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஆதிரையான் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஆதிரை அப்படிங்கிறது காலத்தை குறிக்குது. சரிங்களா? அதனோட அடியா பிறந்ததுனால இது வந்து பகுபதம் சொல்லி சொல்றோம். அதாவது வந்து கால பெயர்ல அடியா வந்ததுனால இதை வந்து பெயர் பகுபதத்துல கொண்டு வரோம். கண்ணன் இது வந்து உறுப்புகள் இருக்கிறது, அதாவது சினை பெயர்ல இருக்கிறது. கரியன் இது வந்து பாத்தீங்கன்னா பண்புல இருக்கிறது. நடிகன் அப்படிங்கிறது தொழில் இருக்கிறது. இந்த மாதிரி ஆறு வகையா அடிகள்ல இருக்கிறது. அதாவது பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில், அந்த மாதிரி ஆறு வகையா இருக்கிறது பெயர் பகுப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா வினை பகுப்பதம். சரிங்களா? வினை பகுப்பதை பொறுத்த வரைக்கும் பகுதி, விகுதி, இடைநிலை இவெல்லாம் வந்து பகுக்கப்பட்டு வினைமுற்றா இருக்கிறது வந்து வினை பகுப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ செய்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்குவோம். சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா செய்தான்ங்கிறத நம்ம பிரிக்கிறோம். ஸோ இதுல வந்து செய் அப்படிங்கிறது பகுதி. சரிங்களா? இத்துங்கிறது இடைநிலை. சரிங்களா? இறந்த காலத்தையும் குறிக்குது. சரிங்களா? ஆணுங்கிறது விகுதியை குறிக்குது, ஆண் பாலை குறிக்குது. அதுதான் செய்தான். சரிங்களா? செய்தான், செய்தான். அப்ப பகுதி, சரிங்களா? பகுதி, விகுதி, இடைநிலை. பகுதி, சரிங்களா? பகுதி, இது வந்து இடைநிலை, இது வந்து விகுதி. இந்த மாதிரி பிரிக்கிறாங்க, இந்த மாதிரி பிரிக்கிறாங்க இந்த வினையை. சரிங்களா? இதுதான் அதனாலதான் வந்து வினை பகுப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, இப்படி பிரிக்கிறீங்க இல்லையா, பகுதி, இடைநிலை, விகுதியெல்லாம் சொல்றீங்க இல்லையா, இந்த உறுப்புகள்லாம் என்ன அப்படின்னா பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லி இதை சொல்றாங்க. இந்த பகுபத உறுப்புகள் வந்து 6 வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரி, விகாரம்னு சொல்லிட்டு 6 வகைப்படும். பகுபத உறுப்பு இலக்கணம் 6 வகைப்படும். அப்ப பகுதிங்கிறது எங்க இருக்கும்? சொல்லோட முதல்ல தான் இருக்கும், கட்டளையா தான் இருக்கும். சரிங்களா? சொல்லோட முதல்ல தான் இருக்கும், கட்டளை சொல், அதாவது ஏவலாக தான் இருக்கும். இதுவும் வந்து 6 வகையா அமையும். சரிங்களா? உதாரணத்துக்கு படினா படிங்கிறது பகுதி. சரிங்களா? ஓடினான்னா ஓடு, வந்தான்னா வா. சரிங்களா? ஏவல் சொல், அதாவது கட்டளை சொல்ல தான் இருக்கும், சொல்லோட முதல்ல தான் வரும். இதை வந்து பிரிக்க முடியாது, மேலும் பிரிக்க முடியாது. சரிங்களா? அடுத்து விகுதி. பகுதி சொல்லிட்டோம், விகுதி சொல்லிட்டோம். சொல்லோட முதல்ல வந்தா பகுதி, இறுதியில வந்தா இறுதியில வந்து வந்தது அப்படின்னா அது வந்து விகுதி. அது இறுதியில வந்து திணை, பால், எண், இடம். திணை, பால், எண், இடம் அதுல காட்டுச்சு அப்படின்னா அதை வந்து விகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து விகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஆண் பால் பெண் பால்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப படித்தான்னா அந்த ஆண் வருது ஆண் பால், பாடுகிறாள்னா ஆளுங்கிறது பெண் பால், பெற்றார்னா பலர்பால், அப்புறம் ஒன்றன் பால் பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு பால் இருக்கு. அப்புறம் தன்மை பன்மை வினைமுற்று விகுதி இருக்கு. அதுக்கு தான் உதாரணம் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். ஏன்ங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. இதே உண்டோம் அப்படின்னா ஓம்னு போட்டா அது தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. சரியா? அந்த மாதிரி வந்து முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி, முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதிலாம் இருக்கு. இதுல வந்து பெயரச்ச விகுதிகள்னு சொல்லும் போது ஆவும் உம்மும் பெயரச்ச விகுதி, அதாவது அழகிய பேசுங்கிற வார்த்தைகள்ல. இப்போ வந்து தேடிங்கிறதுல ஊயி வினையச்ச விகுதி. சரிங்களா? காங்கிறது வேங்கோல் வினைமுற்று விகுதி, இது நமக்கு தெரியும். தள்ளுங்கிறது தொழிற்பெற விகுதி, தள்ளல் அம்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தள்ளல் அம்மை கைவை புதுசுவி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே வந்து விகுதிகள். சரிங்களா? விகுதிகள். அப்போ பகுதினா சொல்லோட முதல்ல வரும், விகுதினா சொல்லோட இறுதியில வரும். இது தெரிஞ்சுக்கணும் நம்ம. அப்புறம் இடைநிலை. இடைநிலைங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில. அப்ப ஃபர்ஸ்ட் பகுதி இருக்கு, இறுதியா வந்து பகுதி இருக்கு, கடைசி இறுதியா வந்து பகுதிக்கு அப்புறம் வேற என்ன இருக்கும்? பகுதிக்கு அப்புறம் விகுதி இருக்கும் இல்லையா? இறுதியா இருக்கிறது விகுதி இருக்கும். இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிறது இடைநிலை. இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிறது இடைநிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது காலம் காட்டும், அதான் முக்கியம். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில நின்று காலம் காட்டுச்சுன்னா அது இடைநிலை. சரிங்களா? இது இப்ப வென்றார் அப்படின்னு இருக்கு இல்லையா? இருங்கிறது இறந்த கால இடைநிலை. அப்ப இறந்த கால இடைநிலை என்னென்ன? இத்து இட்டு இரு இன்னு. உயர்கிறான் அப்படின்னா கிருங்கிறது நிகழ்கால இடைநிலை, கிரு கின்று ஆணுங்கிறது நிகழ்கால இடைநிலை. சரிங்களா? புகுவான் செய்கைன்னா இவ் இக்குங்கிறது எதிர்கால இடைநிலைகள். இங்க இப்பு இவ்வு இக்குங்கிறதெல்லாம் வந்து எதிர்கால இடைநிலைகள். அப்புறம் ஆங்கிறது எதிர்மறை இடைநிலை, இச்சி இஞ்சிங்கிறது பெயர் இடைநிலைகள். ஓகேங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து சந்தி. சந்திங்கிறது பாத்தீங்க அப்படின்னா பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைக்கும். இது பாத்தீங்கன்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வரும். ஸோ அப்போ இங்கேயும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பகுதி இருக்கும், ஒரு சொல்ல பகுதி இருக்கும், சொல்லோட முதல்ல பகுதி இருக்கும், சொல்லோட இறுதியில விகுதி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில இடைநிலை இருக்கும். சரிங்களா? இடைநிலை இருக்கும். பெரும்பாலான வார்த்தைகள்ல இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில சந்தி வரும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர்றதுதான் சந்தி. சரிங்களா? அப்ப இந்த இடத்துல பாருங்க, இத்துங்கிற சந்தி இருக்கு, ஈங்கிற உடம்புடுமை இருக்கு. இத்து இப்பு இக்குங்கிறது சந்தி, சந்தி இப்புங்கிறது இங்கேயும் இது சந்தி. அடுத்து சாரியை. ஸோ அடுத்து இருக்கிறது வந்து சாரியை. சாரியை பொறுத்த வரைக்கும் பகுதிக்கும் விதிக்கும் இடைநிலை சார்ந்து வரும், இடைநிலைகளை சார்ந்து வரும். பெரும்பாலும் இது எங்க வரும்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணிருக்கோம்? இப்போ திருப்பி எழுதுவோம். பகுதிக்கும் பகுதி ஃபர்ஸ்ட் இருக்கும், விகுதி கடைசியில இருக்கும். இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிறது இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அப்ப பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில இருக்கிறது வந்து என்ன அர்த்தம், என்னன்னு சொன்னோம்? சந்தின்னு சொன்னோம். இங்க இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில இருக்கிறத வந்து சாரியை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சரிங்களா? நடந்தனன் இருக்கிற இடத்துல அன்னுங்கிறது சாரியை. அப்ப அன், ஆன், இன், இன், அல், அற்று, இற்று, இதெல்லாம் இந்த வார்த்தைகள், இந்த சொற்கள் எல்லாமே வந்து என்ன அப்படின்னா சாரியைய குறிக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து விகாரம். விகாரத்தை பொறுத்த வரைக்கும் பகுதிக்கும் விகுதிக்கும் இடைநிலையில ஆகியவை புணரும் போது வரத வந்து என்ன சொல்றோம்னா விகாரம்னு சொல்றோம். சரிங்களா? அதாவது பகுதி விகுதி இடைநிலை இருக்கு இல்லையா, ஆகியவை புணரும் போது அதனோட வடிவத்துல ஏற்படக்கூடிய மாற்றத்தை தான் வந்து விகாரம் அப்படின்னு சொல்றோம். இது தனி உறுப்புலாம் கிடையாது, ஏற்கனவே இருக்க இந்த பகுத உறுப்புகள்லயே இருக்கிறது தான். சரிங்களா? இதுதான் பகுபத உறுப்புகள். அப்ப பகுபத உறுப்புகள் மொத்தம் 6. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து வேர்ச்சொல் சொல்லியிருக்காங்க.
இந்த வேர்ச்சொல் வந்து பொறுத்த வரைக்கும் பிரிக்க முடியாது. இந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் கட்டளை சொல்லாவே இருக்கும், இல்லை ஏவல் சொல்லாவே தான் இருக்கும். சரிங்களா? இது ரெண்டும் தெரிஞ்சா போதும். நம்ம இங்க வந்து ஒரு சில வேர்ச்சொற்கள்லாம் நம்ம மெட்டீரியல்ல கொடுத்துருக்கோம். சரிங்களா? கொடுத்துருக்கோம், பார்த்துக்கலாம் இது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.